புதுப்பித்து புதிய கட்டிடங்களை கட்டியவர். தூத்துக்குடியின் தென் பகுதியில் இரண்டு ஆங்கில வழி மேல்நிலைப் பள்ளிகளை உருவாக்கி ஏழை குழந்தைகளும் ஆங்கில கல்வி பெற வேண்டும் என்று உருவாக்கியவர்கள். அருமை ஆயர் அவர்கள் இங்கு வந்து தலைமை தாங்கி நற்கருணை ஆசியை நிறைவேற்றி அருமையான மறையுரையாற்றி நமக்காக ஆசி வழங்கிய ஆயர் அவர்களுக்கு பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மறை மாவட்டத்தின் மூத்த குரு பேரருட்திரு தேவராஜன் அடிகளார் அருகாமையிலே இருந்தாலும் முடிந்த அளவிற்கு ஏறக்குறைய 5 நாட்கள் இந்த திருவிழா நவநாட்களில் கலந்து கொண்டு திருப்பலி ஆற்றி மறையுரை ஆற்றி நமக்காக ஆசி வழங்கி ஜெபித்த அருட்தந்தை அவர்களுக்கு நம்முடைய நன்றியும் பாராட்டும். நமது அருகாமையில் இருக்கின்ற ஏர்வாடி பங்கு தந்தை அவர்கள் இன்று மட்டுமல்ல, இந்த ஆண்டு பொறுப்பெடுத்ததிலிருந்து நாங்குநேரி பங்கில் எந்த